இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் ஜூன் நாலாம் தேதி வெளிவந்தது. ஜூன் ஒன்பதாம் தேதி, அதாவது நாளைக்கு நரேந்திர மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கிறார். கடந்த இரண்டு முறை பெற்றது போல பெரும்பான்மையை இந்த முறை பாஜக பெறலை. அதனால் கடந்த ரெண்டு முறை போல ஒரு வலுவான பாஜக அரசாக இது இருக்காது. குறிப்பாக இரண்டு கூட்டணி கட்சிகளை நம்பி தான் இந்த அரசு அமைய போகுது. அந்த கட்சிகள் எதுனா தெலுங்கு தேசம் கட்சி சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களுடைய தயவுல தான் இந்த ஆட்சி அமைய போகுது. அதனால அவர்கள் பெரிய அளவுக்கு அழுத்தத்தை கொடுத்து சில நிர்பந்தங்கள் நிபந்தனைகளை விதிச்சிருக்கிறதாகவும், இந்தந்த துறைகள் எங்களுக்கு வேணும், சபாநாயகர் பதவி வேணும் அப்படின்னெல்லாம் அழுத்தம் கொடுக்கறதாகவும் செய்திகள் வெளிவருது. அதில் எந்த துறைகள்லாம் இவங்க கேட்டிருக்க வாய்ப்பு இருக்குது, எந்த துறையெல்லாம் நரேந்திர மோடியோ பாஜகவும் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது, கொடுக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத வரலாற்று ரீதியாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே சொன்னது போல கூட்டணி கட்சிகளின் தயவுல தான் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் ஆகிறார். இதுவரைக்கும் பாஜக வென்றது போல அவங்களே பெரும்பான்மை பெற்ற, அதாவது இருநூற்றி எழுபத்தி இரண்டு இடங்கள் வேணும். அதை தாண்டி தான் கடந்த இரண்டு முறை இரண்டாயிரத்தி பதினாலிலும் சரி பத்தொம்போதுலேயும் சரி நரேந்திர மோடி தலைமையிலான இந்த பாஜக வென்று வந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த அளவுக்கு இடங்களை இவங்களால் பெற முடியல. இரநூற்றி நாற்பது இடங்களில் தான் வென்றிருக்கு பாஜக. அதனால் கூட்டணி கட்சிகளின் தயவில் தான் இந்த ஆட்சி அமையுது. அதிலும் குறிப்பாக சந்திரபாபு நாயுடு அவர்களோட தெலுங்கு தேசம் கட்சி வந்து பதினாறு இடங்களில் வென்றிருக்கு. ஜனதாதள் பீகாரில் வந்து நிதிஷ்குமார் தலைமையிலான ஜனதாதள் பன்னெண்டு இடங்களில் வென்றிருக்கு. இவங்க ரெண்டு பேர் முக்கியமான சக்திகளாக இவருக்கு உறுதுணையாக இருந்தால் தான் இந்த ஆட்சி ஐந்து ஆண்டுகள் நடக்கும். மற்றபடி இவர்கள் இல்லாமல் ஆந்திராலேயே பவன் கல்யாண் ஒரு இரண்டு இடங்களில் வென்றிருக்கிறாரு, பீகார்லேயே சிராக் பாஸ்வான் வென்றிருக்கிறாரு. இவங்க ஏற்கனவே சிவசேனாவை என்சிபி எல்லாம் பிரித்து மகாராஷ்டிரா உருவாக்கின அந்த கூட்டணியில் சில இடங்கள் வென்றிருக்காங்க. இந்த மாதிரி பல இடங்களில் சில சில இடங்கள் வென்றிருந்தாலும் முதன்மையான இந்த இரண்டு கட்சிகளை நம்பி தான் இந்த ஐந்தாண்டு ஆட்சி நடக்க போகுது. இதை உணர்ந்தவர்கள் தான் நிதிஷ்குமாரும் சரி சந்திரபாபு நாயுடுவும். ஏன்னா ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக அரசியலில் இருக்கிறவங்க. அதனால் அதை உணர்ந்து பல அழுத்தங்களை கொடுத்து நிர்பந்தங்கள் இந்தந்த துறைகள்லாம் எங்களுக்கு வேணும்னு கேட்டதாக செய்திகள் வெளிவந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக நேற்று பார்த்தீங்கன்னா டெல்லியில் கூட்டம் நடந்துச்சு. இவங்க எல்லாரும் என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டணி கட்சிகள் தலைவர்கள் எல்லாம் வந்து மோடியை அவங்களுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கிற அந்த நிகழ்வு நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் பேசும்போதே சந்திரபாபு நாயுடு பார்த்தீங்கன்னா வானளாவிய அளவுக்கு மோடியை வந்து புகழ்ந்து பேசினார். இந்தியாவுடைய பெருமை இன்னைக்கு உலக அளவில் பரவி இருக்கிறதுக்கு காரணமே மோடி தான் அப்படின்னு சொன்னார். இதே சந்திரபாபு நாயுடு தான் சில ஆண்டுகளுக்கு முன்பு மோடி ஏமாத்திட்டாரு, எங்களுக்கு வந்து ஆந்திராவுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் தரேன்னாரு, தரலை அப்படின்னு பெரிய அளவுக்கு பேசினார். அமித்ஷாவும் அவரை தாக்கி பேசினார் சந்திரபாபு நாயுடுவை. இதெல்லாம் நடந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார் பார்த்தீங்கன்னா மோடியை பிரதமராக அறிவித்த காலம் தொட்டு, அதாவது இரண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து அதுக்கான வேலைகள் நடக்கும்போதே அதை கடுமையாக எதிர்த்தவர் தான் நிதிஷ்குமார். அவர் ஏன் ஆகணும், நான் ஆகலாமே அப்படின்னு சொல்லி மிக திறமையாக நான் பீகாரை வந்து முன்னேற்றிருக்கேன், அதனால் நான் ஏன் ஆகக்கூடாதுன்னு பேசினவர் தான் நிதிஷ்குமார். அதனால் ஏற்கனவே இவர்களுக்கு ரொம்ப கசப்பான உணர்வுகள் இருந்தது. அதையெல்லாம் மீறி தான் இந்த முறை கூட்டணி வச்சாங்க. இப்போ இவங்களோட தயவில் தான் மோடியை வந்து ஒரு ஐந்தாண்டு ஆட்சியை நடத்தணும் அப்படிங்கும்போது இங்கே நடக்கிற செய்திகள் அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் உண்மைதான். ஆனால் எது எந்த துறைகளை கேட்டு அழுத்தம் கொடுத்தாங்க அப்படிங்கிற செய்திகள் தான் தொலைக்காட்சிகளில், குறிப்பாக இந்த செய்தி ஊடகங்களில் கண்டமேனிக்கு பேசிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் சபாநாயகர், அதாவது நாடாளுமன்ற அவைத்தலைவர் பதவியை கேட்டார் அப்படிங்கிறாங்க. அதுக்கு பிறகு நிதித்துறையும் உள்துறையையும் கேட்டிருக்கிறாரு. அமித்ஷா வந்து உள்துறையில் தொடரக்கூடாது, உள்துறை எங்களுக்கு வேணும்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு கேட்டதாக செய்திகள் வெளிவருது. அது கட்டாயமாக உண்மையாக இருக்கக்கூட வாய்ப்பில்லை. ஏன்னா வெறும் பதினாறு இடங்கள் வச்சுருக்கோங்கிறத உணர்ந்தவர் தான் சந்திரபாபு நாயுடு. நாற்பது ஆண்டுகளாக அந்த அரசியலில் இருக்கிறாரு. ஏற்கனவே பல முறை வாஜ்பாய் காலம் தொட்டு அவங்க வந்து ஆட்சியில் பங்கேற்றிருக்காங்க. அதனால் அவருக்கு நல்லா தெரியும். அதனால் இது கட்டாயமாக சபாநாயகர் கேட்டிருக்க வாய்ப்பு இருந்தாலும் நிதித்துறையோ உள்துறையோ அவர் கேட்டிருக்கவும் வாய்ப்பு இல்லை. கேட்டாலும் பாஜக கொடுக்காது. அதே போல் ஜனதாதள் நிதிஷ்குமார் அவர்கள் பெரிய பெரிய துறைகள் நிறைய, அதாவது தொடர்வண்டித்துறை, ரயில்வே ஒன்று, அது இல்லாமல் இன்னும் பாதுகாப்புத்துறை போன்ற துறைகளை கேட்டதாகவும் செய்திகள் வெளிவருது. அது உண்மையாக இருக்குமா அப்படின்னா தொடர்வண்டி துறை வேணால் கொடுக்க வாய்ப்பு இருக்குது, பாதுகாப்பு துறையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதை மாதிரி பல செய்திகள் இங்கே வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் எது உண்மை எது உண்மை இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒன்றும் ஆட்சிக்குள்ளேயோ இல்லை அங்கே நடக்கிறத தெரிஞ்சுக்க டெல்லியிலையோ சோர்ஸ் எல்லாம் வச்சிடல. அதனால் அதை வச்செல்லாம் நான் சொல்லலை. முழுக்க முழுக்க வரலாற்று ரீதியாக இது வரைக்கும் எந்தெந்த துறைகள் இங்கே எப்படி இயங்கியிருக்கு, எதை கொடுக்க வாய்ப்பு இருக்குது, எதை கொடுக்க வாய்ப்பு இல்லை, குறிப்பாக பாஜக, மோடி, இந்த ஆர்எஸ்எஸ் பின்புலம் எப்படி சிந்திக்கும், எந்த துறைகளை கொடுக்க விரும்புவாங்க, எந்த துறைகளை கொடுக்க விரும்பவே மாட்டாங்க, அந்த துறைகள் இல்லைன்னா நாங்கள் ஆட்சியை கூட விட்டுட்டு போகிறோம், ஆனால் கட்டாயமாக அந்த துறைகளை கொடுத்து ஆட்சி நடத்த முடியாதுன்னு ஒரு சிந்தனை இருக்கும் இல்லையா, ஆர்எஸ்எஸ் சிந்தனை, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து ஒரு வரலாற்று பார்வையில் தான் இந்த காணொலியில் இந்த செய்திகளை நான் பதிவு செய்கிறேன். இதில் குறிப்பாக யாருக்கு எந் எத்தனை அமைச்சகம் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. அதில் வந்து கேள்விப்படுற செய்திகள்லேருந்தே கூட சொல்லலாம். இதை என்னென்னா நான்கு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு அமைச்சர் பதவி அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க தெலுங்கு தேசம் கட்சி சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு. அதனால் அவங்களுக்கு நாலு அமைச்சகங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் நிதிஷ்குமார் தலைமையிலான ஜனதா தளத்துக்கு பன்னிரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு மூன்று அமைச்சகங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்னது போல் சிராக் பாஸ்வான், இங்கே ஏக்நாத் ஷிண்டே, இந்த மாதிரி நிறைய பேர் அவங்க கூட்டணியில் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சில சில இடங்கள், பவன் கல்யாணுக்கு ரெண்டு இடம் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் சில சில துறைகள் இல்லைன்னா அமைச்சகம் நேரடியாக முழு அமைச்சகம் கிடைக்கணும்னாலும் துணை அமைச்சர் பதவி போல் கிடைக்கிறது கூட சில வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. சரி, இப்போது இதை பேசியாச்சு. அப்போ எந்தெந்த துறை யாரெல்லாம் கேட்குறாங்க, எது கொடுக்க வாய்ப்பு இருக்குது, எது கொடுக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னா, அதுக்கு முன்னாடி முத சபாநாயகர் பதவி இதை கொடுப்பாங்களான்னு கேட்டால் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி நிறைய முறை நிகழ்ந்திருக்கு. குறிப்பாக ஏற்கனவே நடந்த பாஜக அரசு, வாஜ்பாய் தலைமையிலான பாஜக அரசில் பார்த்தீங்கன்னா இதே தெலுங்கு தேசம் கட்சியை சார்ந்த பாலயோகிங்கிறவர் வந்து சபாநாயகராக இருந்திருக்கிறார் நாடாளுமன்றத்தில். அதனால் அவருடைய மகனும் இந்த முறை அதே தெலுங்கு தேசம் கட்சியில் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. அதனால் ஏற்கனவே அது நடந்திருக்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். இதே ரெண்டு கட்சிகள் கூட்டணியில் இருக்கும்போது இந்த கூட்டணி கட்சிக்கு கொடுக்கறதும் நடந்திருக்கு. அதனால் அது நடக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு அமைஞ்ச காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் கூட சோம்நாத் சாட்டர்ஜி, அவர் கம்யூனிஸ்ட் தலைவர், மேற்கு வங்கத்தை சார்ந்தவர், அவரை வந்து ஐந்தாண்டுகள் அங்கே சபாநாயகராக வச்சுருந்தாங்க. கம்யூனிஸ்டுகள் வெளியிலேருந்து ஆதரவு கொடுத்துருந்தாங்க அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு. அப்போது அந்த ஆட்சியிலையும் இன்னொரு ஒரு கூட்டணி கட்சிக்கோ இல்லை எதிர்கட்சியாக இருந்தவங்களுக்கோ இல்லை இவங்களுக்கு ஆதரவு கொடுத்த ஒரு கட்சிக்கோ அந்த பொறுப்பை கொடுத்துருக்குறாங்க. அதனால் ஏற்கனவே வரலாற்று ரீதியாக இது கொடுத்துருக்குறாங்க, கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ அமைச்சகங்களை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த அமைச்சகங்கள் கொடுக்கலாம், கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதன்மையாக என்ன சொல்லணும்னா, பிரதமர் அலுவலகம்னு இருக்கும், பிஎம்ஓ. அதுக்கு கீழே இயங்குற சில துறைகள்னு இருக்கும். எப்போவுமே அந்த துறை கீழே அந்த அந்த அமைச்சகத்துக்கு கீழே வச்சுப்பாங்க இந்த துறைகளை. அந்த துறைகளை கட்டாயம் எக்காரணம் கொண்டும் கொடுக்க மாட்டாங்க. அந்த துறைகள் என்னன்னா, முதல்ல வந்து பணியாளர்கள், பொதுமக்கள் குறைகள் மற்றும் ஓய்வூதியம் அமைச்சகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னன்னா இந்த பர்சனல்னு சொல்லுவாங்க, பர்சனல் பப்ளிக் கிரீவன்ஸ் அப்படின்னு சொல்கிற அந்த துறை. இந்த பர்சனல்ங்கிற துறை என்னன்னா பெரும்பாலும் பணியாளர்கள், அதாவது இந்த மத்திய அரசு ஒன்றிய அரசு பணிகள் இருக்கு இல்லையா, அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் அவர்களுடைய இடம் மாற்றம், பணி அமர்த்தம், இந்த எங்கெங்கே போஸ்டிங் போடுறாங்க, இது சார்ந்த வேலைகளில் ஈடுபடுறத இதை கட்டாயம் கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா இதை வச்சு தான் ஆர்எஸ்எஸ்காரங்களை பெரிய அளவுக்கு முதன்மையான இடங்களுக்கு இந்த பாஜக கொண்டு வந்திருக்கு. அதனால தான் நம்ம திமுகவை ஒவ்வொரு முறையும் குறை சொல்கிறோம். ஏன்னா இந்த வேலையை ரொம்ப நேர்த்தியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இருந்த ஐந்து ஆண்டுகளில் வாஜ்பாயோட அரசில் தான் மொத மொத இந்த ஆர்எஸ்எஸ்காரங்க எல்லா இடத்துலையும் ஊடுருவுற வேலையை செஞ்சாங்க. அப்போது மிக நேர்த்தியாக இந்த வேலை செஞ்சாங்க. அதை தாங்கி பிடிச்சது திமுக. அதனால தான் திமுகவை நம்ம இன்னைக்கு வரைக்கும் பாஜகவை வளர்த்து விட்டது, இந்தியா முழுக்க பாஜக வளர்றதுக்கு ஒரு முதன்மை காரணமாக இருந்துச்சுன்னு குறை சொல்கிறோம். அதனால் இவ்வளவு முக்கியமான ஒரு துறை, அதாவது அதிகார அதிகாரிகள் யார், அதிகார மையங்களில் யார் இருக்காங்கன்றதை முடிவு செய்கிற ஒரு இடத்த அவ்வளோ எளிதாக எந்த கூட்டணிக்கும் இல்லை வேற யாருக்கோ கூட கொடுக்க மாட்டாங்க. அதனால் அந்த துறை யாருக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது.
அதே போல் அது கூடவே பெரு பெரும்பாலும் இருக்கிற பொதுமக்கள் குறை கேட்பு இருக்கு இல்லையா, அந்த துறையும் பெரும்பாலும் பிஎம்ஓ கீழே தான் இருக்கும். அதனால் அதையும் கொடுக்க மாட்டாங்க. ஓய்வூதியம் சார்ந்த துறையும் இதோட சேர்ந்து தான் இருந்திருக்கு. அதனால் இதெல்லாம் வேறு யாருக்கும் போகிறது கூட வாய்ப்பில்லை. அதே மாதிரி அதுக்கு அடுத்து அணுசக்தி மின்சாரம் மற்றும் ஆராய்ச்சி துறை, அதாவது அட்டாமிக் எனர்ஜி அண்ட் ரிசர்ச் இருக்குல்ல, அந்த துறையை வந்து யாருக்கும் கொடுக்க வாய்ப்பில்லை. அதே மாதிரி விண்வெளி ஸ்பேஸ் அந்த துறையும் வேறு யாருக்கும் கொடுக்க வாய்ப்பில்லை. இது இப்போ நான் சொன்னது எல்லாமே பிஎம்ஓ கீழே தான் கடந்த பத்தாண்டுகளாகவும் இருந்திருக்கு. அப்படி தொடர்றதுக்கு தான் பெரிய வாய்ப்பும் இருக்குது. இதை வேறு யாருக்கும் கூட, அதாவது மோடியை தாண்டி, மோடி தான் பிரதமராக இருக்க போகிறாருன்னா மோடியை தாண்டி யாருக்கும் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. நம்ம காத்திருந்து இதை பார்க்கலாம். இதை தவிர வேறு எந்த துறையை கட்டாயம் கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்னா சில துறைகளை என்னால் நேரடியாக பட்டியல் போட்டு சொல்லிட முடியும். முதல் துறை உள்துறை, கட்டாயம் கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா இப்போது இதில் வந்து ஒரு நாலு துறையை சேர்த்தே நம்ம சொல்லிடலாம். ஒன்று உள்துறை, இன்னொன்று பாதுகாப்புத்துறை, இன்னொன்று நிதி, இன்னொன்று வெளியுறவுத்துறை. இது நாலுமே பார்த்திங்கன்னா பாதுகாப்பு சார்ந்த துறைகள். அதை வந்து ஒரு பேர் சொல்லியே கூப்பிடுறாங்க. அதுக்கு பேர் என்னென்னா கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டின்னு சொல்கிறாங்க, சிசிஎஸ்னு. அதில் வர இந்த நாலு அமைச்சகங்கள், இந்த நாலு அமைச்சகங்களை பாஜகவை தாண்டி யாருக்கும் கட்டாயம் கொடுக்கவே மாட்டாங்க. அதில் ஒரே ஒரு முறை தான் இதில் ஒன்றை வந்து வேறு யாருக்கோ கொடுத்துருக்குறாங்க. அது பாதுகாப்புத்துறை, டிஃபென்ஸு. அது யார் கொடுத்தாருன்னா இதுக்கு முன்னாடி வாஜ்பாய் அவர்கள் பதவியில் இருந்தப்போ தொண்ணூத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அந்த காலகட்டத்தில் அவங்க கட்சி இல்லாத ஒருத்தருக்கு அந்த பதவியை கொடுத்துருந்தாங்க, ஜார்ஜ் ஃபெர்னாண்டஸ் அவர்களுக்கு. அவர் வந்து பல காலமாக இவங்களோட சேர்ந்து இயங்கினவர், ஆட்சிகளில் பங்கெடுத்தவர், சிறையில் இருந்தவர், அதனால் கொடுத்தாங்கன்னு நம்ம பார்த்தாலும் வாஜ்பாய் அவர்கள் இனிமேல் இந்த துறையை வேற யாருக்கும் கொடுத்து தவறு செஞ்சிடாதீங்கன்னு போகும்போது சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அதுக்கு பிறகும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, இந்த துறையை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்ததா வரலாறு இல்லை. அதனால் கொடுக்க வாய்ப்பே கிடையாது. அதனால் நான் ஏற்கனவே சொன்னது போல் உள்துறை, வெளியுறவுத்துறை, அதே போல் நிதித்துறை, பாதுகாப்புத்துறை, இந்த நான்கு துறைகளும் வேற எந்த கட்சிக்கும் பாஜக கட்டாயம் கொடுக்கவே கொடுக்காது. இதை தாண்டி இன்னும் சில துறைகளும் இருக்குது, கட்டாயம் இவங்க கொடுக்கவே மாட்டாங்க. அது என்னன்னா பாராளுமன்ற விவகார அமைச்சகம் அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்கும். அதுதான் வந்து நாடாளுமன்றம் எப்போ கூட போகுது, அங்கே நடக்க போகிற நிகழ்வுகள் என்ன, இது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிற அந்த பணியை செய்கிற அந்த அமைச்சகம். இது ரொம்ப ரொம்ப முதன்மையானது. குறிப்பாக இவங்களுக்கு வந்து ஒரு பெரும்பான்மை இல்லாத நேரத்தில் இது ரொம்ப ரொம்ப முதன்மையானது. அதனால் இவங்க கட்டாயம் இதை வேறு யாருக்கும் கொடுக்கவே மாட்டாங்க. அதே போல் இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங், தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை, இந்த துறை வச்சு இங்கே நரேந்திர மோடி அவர்களின் அரசு, பாஜக அரசு கடந்த பத்தாண்டுகளில் என்னெல்லாம் செஞ்சுருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும். எல்லா தொலைக்காட்சிகளையும் எல்லா ஊடகங்களையும் இவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கான முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டிருக்காங்க. அதில் பெரிய அளவுக்கு இவங்க வென்றுட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இவங்களை எதிர்த்து பேசுகிற ஊடகங்களே இல்லாத நிலையை இன்றைக்கி திட்டத்தட்ட உருவாக்கிட்டாங்க. அப்போது அதை செய்யக்கூடிய ஒரு துறையை வேறு யாருக்கும் கொடுக்கவே மாட்டாங்க. குறிப்பாக இந்த ஆர்எஸ்எஸ் சிந்தனையிலேருந்து வரவங்க மட்டும்தான் அதில் இருக்கணுங்கிறது தான் இவங்க எண்ணம். அதனால் கட்டாயம் இந்த துறை வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அடுத்ததாக சட்டத்துறை, சட்டம் மற்றும் நீதி, லா அண்ட் ஜஸ்டிஸ். இதில் தான் வந்து நீதிபதிகள் நியமனம், பார் கவுன்சில், கொலீஜியம் இது சார்ந்த சிக்கல்கள்லாம் கையாளுற துறை. அதனால் இதையும் வேறு யாருக்கும் அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அடுத்தது கல்வித்துறை. அது வந்து முன்னாடி மனிதவள மேம்பாட்டுத்துறைன்னு ஹெச்ஆர்டின்னு இருந்துச்சு, ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட்னு. அது வந்து இப்போ கல்வித்துறையாக இருக்குது. அந்த கல்வித்துறையை கட்டாயம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது வழியாக தான் இவங்க ஆர்எஸ்எஸ் சிந்தனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக புதிய கல்விக் கொள்கைன்னு இரண்டாயிரத்தி இருபதில் வந்தது நமக்கு நினைவு இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியா முழுக்க நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை தொடக்கத்தில் எதிர்த்ததாக சொன்ன திமுகவும் இன்றைக்கி நாங்கள் அதில் இருக்கிற நல்ல அம்சங்கள்லாம் நடைமுறைப்படுத்துகிறோம்னு அதை எல்லாத்தையும் தான் இங்கே நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் நீட்டு இந்த மாதிரி பல செய்திகள் அதை ஒட்டி இருக்குது. அதனால் இந்த துறையை வேறு யாருக்கும் அவங்க கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆர்எஸ்எஸ் சிந்தனையை முழுக்க முழுக்க சிறு பருவத்திலேயே எல்லாருக்கும் கொண்டு போய் விதைக்கிற வேலையை இந்த அமைச்சகத்தின் வழியாக தான் செய்கிறாங்க. அதனால் இதை கண்டிப்பாக கொடுக்கவே மாட்டாங்க. அதே போல் இன்னொரு துறையை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா அது வேளாண் துறை. அதில் வந்து அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபார்மர்ஸ் வெல்ஃபேர்னு சொல்கிறாங்க. ஃபார்மர்ஸ் வெல்ஃபேரை எந்த அளவுக்கு இந்த ஆட்சி பார்த்துதுன்றதை நம்ம பார்த்தோம். இரண்டாயிரத்தி இருபதில் இதில் ஒரு பெரிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அதை எதிர்த்து பெரிய அளவுக்கான உழவர் போராட்டம் நடந்துச்சு. அதை பெரிய அளவுக்கு ஒடுக்குனாங்க. ஆனால் ஒன்றுமே செய்ய முடியாமல் அந்த சட்டத்தை பின்வாங்கியிருக்காங்க. மீண்டும் அதை நடைமுறைப்படுத்த நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதை செய்யறதுக்கோ இல்லை இதில் அவங்க ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறதுக்கோ அந்த துறை இவங்கக்கிட்ட தான் இருந்தாகணும். ஏற்கனவே இந்த துறை வேறு சிலருக்கெல்லாம் இருந்திருக்கு. குறிப்பாக இந்த வேளாண் துறை பார்த்திங்கன்னா எப்போவுமே ஐக்கிய முற்போக்கு கூட்டணி இருக்கும்போது சரத்பவார் கூட்டணி கட்சியான தேசியவாத காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சரத்பவார் தான் பத்தாண்டுகளும் அந்த துறையில் அமைச்சராக இருந்தார். ஏற்கனவே அவங்க கூட அவர் இருந்திருக்கிறார் அதுக்கு முன்னாடியும். அதனால் இந்த மாதிரி இருந்ததுனால இந்த முறையும் கொடுப்பாங்கன்னு நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா இவங்களுக்கு சில நோக்கங்கள் உண்டு, இதில் சில மாற்றங்கள் செய்யணும்னு நினைக்கிறாங்க. இவங்களோட கொள்கைக்குட்பட்டு, அதாவது ஆர்எஸ்எஸ் சிந்தனை கொள்கைக்குட்பட்டு சில மாற்றங்கள் செய்யணும்னு நினைக்கிறாங்க. கார்பரேட்டுகளுக்கு துணை போகிற மாதிரி சில மாற்றங்கள் செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதனால் இந்த துறையை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு மிக குறைவு தான். அடுத்தது environment, forest and climate change, சுற்றுச்சூழல், வனம் மற்றும் சூழலியல் சார்ந்த இந்த துறையை வந்து கட்டாயம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது வழியாக தான் பல இதுக்கு அனுமதி அளிக்கிற வேண்டியிருக்கு. இவங்க சாலைகள் போடுறது, இன்னும் பல இவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ்க்கெலாம் வந்து இது வழியாக தான் அனுமதி கொடுக்க வேண்டியிருக்கு. நிலம் கையகப்படுத்துறது, இது எல்லாமே சிக்கல்கள் இது வழியாக தான் வரும். அதனால் கையாள வேண்டியிருக்கும். அதனால் இந்த துறையை கட்டாயம் இவங்க யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அதே போல் கல்ச்சர் அண்ட் டூரிசம்னு ஒரு துறையை சேர்த்து வச்சுருக்காங்க. அதை கொடுப்பாங்களா? பண்பாடு, கல்ச்சர்னால் அதனை கலாச்சாரம், பண்பாடு அப்படிங்கிறது.
அந்த துறையை கட்டாயம் கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஆர்எஸ்எஸ் அவங்களோட சிந்தனைகளை கொண்டு போகிற மிக முக்கியமான சில துறைகளில் கல்வி ஏற்கனவே சொன்னது போல் இந்த கல்ச்சருங்கிற துறையும் முதன்மையான ஒன்று. அதனால் இதை கட்டாயம் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே இதை கொடுத்தாலும் இதை ரெண்டாக பிரித்து கல்ச்சரை இவங்களே வச்சுக்கிட்டு பாஜகவே வச்சுக்கிட்டு டூரிசம் சுற்றுலாவை வேணால் கூட்டணி கட்சி யாராவது ஒருத்தருக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று கட்டாயம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா வடகிழக்கு மாநில மேம்பாடு, டிபார்ட்மெண்ட் ஆஃப் நார்த் ஈஸ்ட் அஃபேர்ஸ்னு அந்த துறையில், ஏன்னா அங்கே இருக்கிற மாநில அரசுகள் வடகிழக்கே ஏற்கனவே பெரிய சிக்கலுக்குள்ளாகி தான் இருக்குது. மணிப்பூர் உட்பட பல சிக்கல்கள் நமக்கு தெரியும். அதுலேயும் குறிப்பாக அந்த அரசுகள் எல்லாமே இவங்களுக்கு இணக்கமான அரசு, ஒன்று இவங்களோட அரசே இருக்குது, இல்லைன்னா இவங்களுக்கு இணக்கமான கட்சிகள், இவங்க கூட்டணி கட்சிகள் ஆட்சியில் இருக்குது. அப்படி இருக்கிற இடத்துல இவங்க வேற ஒரு கட்சிக்கு கட்டாயம் கொடுக்கவே மாட்டாங்க. அதனால் அதற்கும் வாய்ப்பில்லை. அடுத்தது காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரி. இது ஏற்கனவே வர்த்தக துறைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பெரிய அளவுக்கு வெளிநாடுகள்லாம் போய் அங்கே இருக்கிற நிறுவனங்கள் இங்கே வர்றதுக்கான வேலைகள்லாம் செய்கிறதெல்லாம் இந்த துறை தான் செய்யும். அந்த வேலையை செய்கிறதுனால இதை கட்டாயம் மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் முன்னாடி இந்த துறையை மற்றவங்க வகிச்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து போய் முரசொலி மாறன் அவர்கள் வாஜ்பாய் அரசில் கூட இந்த துறையில் அமைச்சராக இருந்திருக்கிறாரு. கடந்த பல ஆண்டுகளாக நம்ம பார்க்கும்போது இதை வேறு யாருக்கும் கொடுக்கறதில்ல, கொடுக்கவும் வாய்ப்பு இல்லைன்னு தான் நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் தாண்டி இன்னொன்று இருக்குது, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்டேஷன்னு. இதை போய் பார்க்கணுமா அப்படின்னா இது ஒரு பெரிய துறை இல்லையே அப்படின்னா இது வழியாக தான் இவங்க இவங்க செய்கிற எல்லாத்தையும் நியாயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக ஜிஎஸ்டியை பற்றிய செய்திகள் வெளியாகிறதுலேருந்து, ஜிடிபியை பற்றிய செய்திகள் வெளியாகிறதுலேருந்து பல செய்திகள் இங்கே வந்து அதை மாற்றி, அது எப்படி இவ்வளோ நாள் கணக்கிட்டப்படுதோ அந்த கணக்கியலையே மாற்றி வேறு மாதிரி இவங்க வெளியிடுற வேலைகள்லாம் இந்த துறையை வச்சு தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த துறை மிக மிக முக்கியமான துறை. அதாவது இந்தியா முழுக்க எப்படி மக்கள் தொகை எப்படி இருக்குது, இந்த மாதிரி பல கணக்கு சார்ந்த செய்திகள் இது வழியாக தான் வெளியே வரும். மற்ற துறைகளோடு சேர்ந்து வேலை செஞ்சு அந்த டேட்டாவை எடுத்து இவங்க செஞ்சாலும் அந்த பணியை செய்து வெளியிடுறது இந்த துறை செய்யும். அதனால் இதையும் கட்டாயம் இவங்க யாருக்கும் கொடுக்கவே மாட்டாங்க. இதை தாண்டி சில துறைகள் இருக்குது, கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது, கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சில நெருடல்களும் இந்த துறைகளில் இவங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த துறைகள் எதெல்லாம் அப்படின்னா டெலிகாம் அண்ட் ஐடி, அதாவது அலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை. இந்த துறையை வேணால் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா இவங்க வந்து அலைத்தொடர்பு, அதாவது டெலிகாம் இருக்கு இல்லையா, அதை கொடுக்கறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அதனால் இதை கூட ரெண்டாக பிரித்து டெலிகாமை இவங்க வச்சுக்கிட்டு தகவல் தொழில்நுட்பத்தை வேணால் குறிப்பாக தெலுங்கு தேசம் கட்சிக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து அவர் நரேந்திர மோடி பிரதமர் ஆகிறதுக்கு ஆதரவு தெரிவித்து பேசும்போது கூட சந்திரபாபு நாயுடு அவர்கள் தகவல் தொழில்நுட்பத்தை பற்றி ரொம்ப அழுத்தமாக பதிவு செய்கிறாரு. அதனால் அவருக்கு ஏற்கனவே கூட அவர் அதை பெரிய அளவுக்கு மேம்படுத்தினதாக, ஹைதராபாத்தில் நிறைய தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களை கொண்டு வந்ததாக அவருக்கு ஒரு நற்பெயரும் உண்டு. அதனால் அந்த அமைச்சகத்தை அவர் கேட்கறதுக்கான வாய்ப்பும் இருக்குது, இவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா தொடர்வண்டித்துறை, ரயில்வேஸு. இது ரொம்ப முக்கியமான துறை. பெரிய அளவுக்கு இவங்க அதில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போது அதில் இன்னொரு கூட்டணி கட்சி கொடுக்கலாமா அப்படின்னா இவங்களோட நடைமுறைப்படி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் தொடர்ச்சியாக அந்த துறையை பீகார்காரங்க தான் வகிச்சிருக்கிறாங்க. நீங்களும் பார்த்துருக்கலாம். இதை நம்ம ஏதோ அவதூறுக்கெலாம் சொல்கிறது இல்லை. இந்தியா முழுக்க தொடர்வண்டி துறையில் பீகார்காரங்க அதிகமாக பணியில் இருப்பாங்க. அவங்க தான் அமைச்சர்களாகவும் தொடர்ச்சியாக இருந்திருக்கிறாங்க. லாலு இருந்திருக்கிறாரு, நிதிஷ்குமார் இருந்திருக்கிறாரு, மம்தா கூட அவங்க கட்சியை சார்ந்தவங்க கூட முன்னாடி இருந்திருக்கிறாங்க. இப்போது இதெல்லாம் இருந்ததுனால கூட்டணி கட்சிக்கு அது பல முறை கொடுக்கவும் பட்டிருக்கு. இந்த முறையும் நிதிஷ்குமார் இதை அழுத்தம் கொடுத்து கேட்கவும் வாய்ப்பு இருக்குது, இவர்கள் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து ஜல் சக்தி, இந்த நீர்வள துறையில் நீர்வள மேம்பாட்டுத்துறை அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த துறையை வந்து இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு நெருடல் இருக்கும். ஆனாலும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் கட்டாயம் தெலுங்கு தேசம் கட்சிக்கு கொடுப்பாங்களான்னு நமக்கு தெரியல. அதே ஜனதா தளுக்கும் கொடுப்பாங்களான்னு நமக்கு தெரியல. ஏன்னா இங்கே நிறைய சிக்கல்கள் இருக்குது. குறிப்பாக தென் மாநிலங்களில் நான்கு மாநிலங்கள் ஐந்து மாநிலங்களுக்குள்ள நிறைய சிக்கல்கள் இருக்குது இந்த நதிநீர் பங்கீட்டில். அதெல்லாம் இந்த அமைச்சகத்துக்கு கீழே தான் வரும். அதனால் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறத தான் பார்க்குறோம். ஆனால் அப்படியே அதை நிராகரிச்சிடவும் முடியாது. இவங்க ஏதாவது அழுத்தம் கொடுத்து கட்டாயம் கொஞ்சம் வலுவான ஒரு துறை வேணும்னா இந்த துறையை கேட்டு வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை. இது தெரியும், இந்த துறையை வந்து நிதின் கட்கரி துறை அப்படின்ற அளவுக்கு பேரை மாற்றிட்டாங்க. கடந்த பத்தாண்டுகளாக அந்த அளவுக்கு அவங்க வேலை செஞ்சுருக்கிறாங்க. அந்த துறையில் எப்படி இன்றைக்கி நெடுஞ்சாலை இருக்குது இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்குவோம். ஆனால் அப்படி தான் இவங்க மார்க்கெட் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த துறை அவர் துறை அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறத வேறு யாருக்காவது கொடுப்பாங்களான்னா இவங்க அழுத்தம் கொடுத்து ஒரு பெரிய துறை வாங்கி ஆகணும்னு நினச்சா இந்த மாதிரி சில துறைகள் தான் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் மற்ற துறைகளுக்கு ஒப்பிடும்போது இதை கொடுத்துடலான்னு கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த துறையில் தான் ஏற்கனவே டிஆர் பாலு அவர்களும் இருந்தார். அவர் வந்து சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட்னு இது மட்டும் இல்லாமல் ஷிப்பிங்கையும் சேர்த்து கப்பல் துறையும் சேர்த்து சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட்னு வச்சுட்டு அது அமைச்சராக ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் இருந்தார். இப்போது அது பிரித்து தான் இருக்குது. அதில் குறிப்பாக நிதின் கட்கரி இருக்கிறாரு, அது கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்குது தான். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கப்பல் துறை, அது வந்து தெலுங்கு தேசம் கட்சிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தான் நம்ம பார்க்குறோம். அதையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று வந்து வானூர்தி துறை. இன்றைக்கி பெருசாக வானூர்தி துறையில் எதுவும் செய்யறதுக்கு இல்லை. குறிப்பாக அவங்களுக்கு இருந்த ஒன்றிய அரசுக்கிட்ட இருந்த ஏர் இண்டியாவையும் விற்றுட்டாங்க இன்றைக்கி டாட்டா கிட்ட. அதனால் அங்கே எதுவும் பெருசாக இல்லை செய்யறதுக்கு.
முறைப்படுத்துகிற வேலைகள் தான். ஆனால் ஏதோ ஒரு பேருக்காக, ஒரு நல்ல பேர் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கூட்டணி கட்சிகள் கேட்டாலும் கேட்கலாம், இது கொடுக்கவும் படலாம். அடுத்தது வந்து ஆயுஷ். இது வந்து இந்த இந்திய மருத்துவ முறைகளுக்கான ஒரு துறையாக வச்சுருக்கிறாங்க. அதில் என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே இருக்கிற சித்த மருத்துவம் இந்த மற்ற மருத்துவத்தெல்லாம் அழிச்சிட்டு அது எல்லாத்தையும் ஆயுர்வேதங்கிற பேரில் மாற்ற வேலை தான் நடக்குது. இதில் பெரிய அளவுக்கு ஆர்எஸ்எஸோட வேலை நடக்குது. அதில் இந்த கூட்டணி கட்சிகள் போனாலும், அதாவது நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடுவோ அவங்க ஆளுங்களை அமிச்சாலும் கூட அவங்களுக்கு ஒரு பெரிய புரிதலோ தெளிதலோ இதில் இருக்க போகிறதில்ல. சித்த மருத்துவத்துக்கும் ஆயுர்வேதத்துக்குமான வேறுபாடு தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்களுக்கோ இல்லை தமிழ் தமிழர்னு பேசுகிறவங்களுக்கோ தமிழ் சார்ந்த வரலாறு செய்திகள் தெரிஞ்சவங்களுக்கோ மட்டும்தான் அந்த தெளிவு இருக்கும். திமுகவே போய் கேட்டு வாங்கினா கூட இதில் எந்த அளவுக்கு தெளிவோட வேலை செய்வாங்கன்னு நமக்கு தெரியாது. இங்கே எல்லாமே சித்த மருத்துவத்தை ஆயுர்வேதம் மாத்திர வேலை நடக்குது, அது இந்த துறை வழியாக தான் நடக்குது. இதானால் இவங்க யாராவது அழுத்தம் கொடுத்தா கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா யாரும் இப்போ நான் சொன்ன பின்புலத்தை புரிஞ்சு செயல்பட போகிறதில்ல, அவங்களும் ஆயுர்வேதத்தை ஏற்றுக்கிட்டு தான் போக போகிறாங்க. அதனால் அந்த துறை கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்குன்னு தான் பார்க்குறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, இதுவும் அழுத்தம் கொடுத்து கேட்டால் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மிக முக்கியமான துறை மின்சாரத்துறை, மின்துறை. இதை வந்து கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கும் இருந்துச்சு. ஏன்னா மோடி வந்து இந்த முறை ஆட்சிக்கு வர்றதுக்கு இந்த பரப்புரை செய்யும் போதே பெரிய அளவுக்கு சூரிய கதிர் சக்தி மின்சாரத்தை வந்து பெரிய அளவுக்கு நாங்கள் இந்த வாட்டி நகர்த்துவோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு சோலார் பற்றி. ஆனால் அதை செய்ய அது இந்த துறையை வச்சு தான் செய்வாங்க. அதை செய்யணும்னா அவங்க கீழே தான் இருக்கணும். அதை முக்கியமான ஒரு வாக்குறுதியாக கொடுத்துருக்குறாங்க. அதனால் கொடுப்பாங்களான்ற ஒரு ஐயம் இருக்குது. ஆனால் அழுத்தம் கொடுத்தால் மற்ற கட்சிகளுக்கு வேறு வழி இல்லை, கொடுத்தாகணும் சில துறைகள். நான் ஏற்கனவே சொன்னது போல் தெலுங்கு தேசத்துக்கு நாலும், ஜனதா தளத்துக்கு மூணும், இன்னும் பவன் கல்யாணுக்கு, சிராக் பாஸ்வானுக்கு, இன்னும் பல கட்சிகள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்று ஒன்று ஏதாவது கொடுக்கணுன்னா கூட கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த துறைகள்லாம் போக வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு ஏற்படலாம். அப்படி ஏற்பட்டால் இந்த துறையை கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சார்ந்தே வர இந்த எரிசக்தி துறை, பெட்ரோலியம் அண்ட் நேச்சுரல் கேஸு, அப்புறம் ரசாயனங்கள் மற்றும் உரம், கெமிக்கல்ஸ் அண்ட் ஃபர்டிலைசர்ஸ், அப்புறம் பெட்ரோ கெமிக்கல்ஸு, அப்புறம் கோல்ஸ் அண்ட் மைன்ஸ், அதாவது நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை, இதையெல்லாம் கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குதான். இதெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்கிற துறை. சில நெருடல்கள் இருக்கலாம், ஆனால் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது. அடுத்து சில துறைகள் சொல்கிறேன், இது கட்டாயம் எடுத்துக்கோங்க அப்படின்னு இவங்களே கொடுத்துட்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் முதன்மையான துறை எதுன்னா ஜவுளி மற்றும் உடைகள், அதான் உடைகள் ஆடைகள் துறை, அது ஜவுளின்னு சொல்கிறாங்க இவங்க, டெக்ஸ்டைல்ஸ் மினிஸ்ட்ரி, அதை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட் அண்ட் பஞ்சாயத்து, அதாவது ஊர்ப்புற மேம்பாடு மற்றும் பஞ்சாயத்து துறை, இது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஸ்டீல் எஃகு துறை, அடுத்து ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் கனரக தொழில்துறை, அப்புறம் ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ் உணவு பதப்படுத்தும் தொழிற்சாலை அந்த துறை, அப்புறம் மீன் வளம் கால்நடை மற்றும் பால்வளத்துறை, இதையும் கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்குது. இதை கூட எனக்கு தெரிஞ்சு தெலுங்கு தேசம் கட்சி கேட்டால் கேட்க வாய்ப்பு இருக்குது இதை. அடுத்து வந்து தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறை, அப்புறம் திறன் மேம்பாட்டுத்துறை, தொழில் முனைவோர் மேம்பாட்டுத்துறை, சிறு குறு நிறுவனங்கள் துறை, அப்புறம் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை, அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா சமூக நீதி மேம்பாட்டுத்துறை. இந்த துறை மிக முக்கியமான துறை. சமூக நீதி பேசின திமுக எத்தனை முறை அங்கே ஆட்சி அமைச்சிருக்கு, ஆட்சியில் பங்கெடுத்திருக்கு. அதில் ஒரு ரெண்டு முறை தான் இந்த துறையை கேட்டு வாங்கியிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இவங்க அழுத்தம் கொடுத்துருந்தா முதன்மை அமைச்சர் பதவியே வாங்கியிருக்கலாம். அதுக்கு அதாவது நான் சொல்கிறது சமூக நீதித்துறையின் அமைச்சர் பதவியே வாங்கியிருக்கலாம். ஆனால் ரெண்டு முறை அதை வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டு முறையுமே துணை அமைச்சர் பதவி தான் வாங்கியிருக்கிறாங்க. சுப்புலட்சுமி ஜெகதீசன் அம்மா இருந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு நெப்போலியன் அவர்கள், நடிகர் நெப்போலியன் இருந்தார்ல, அவர் திமுகவில் இருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவரும் இந்த துறையில் துணை அமைச்சராக ரெண்டு பேரும் இருந்திருக்கிறாங்க. சமூக நீதி சமூக நீதின்னு பேசுகிறவங்களுக்கு மிக வலுவான இடத்துல ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒம்போதெல்லாம் ஆட்சியில் பங்கெடுத்திருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வாஜ்பாய் அரசுலேயும் தான். ஆனால் ஒரு முறை கூட அதில் பெரிய அளவுக்கு பங்களிப்பு செலுத்தணும், இந்தியா முழுக்க இன்றைக்கி பேசுகிறாங்க பெரியாரை எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும் செய்யணும்னு, அன்னைக்கு அவங்க நினச்சிருந்தா எடுத்து அந்த துறையை பெரிய அளவுக்கு இந்தியா முழுக்க செஞ்சுருக்கலாம். இவங்க எதுவுமே செய்யலை. இதிலிருந்தே திமுக எவ்வளவு பெரிய கேடுகெட்ட கட்சிங்கிறதும் நமக்கு புரியுது. பாஜக எவ்வளவு கேடுகெட்டு செயல்படுதோ அதுக்கு சற்றும் குறைவில்லாத கட்சி தான். என்னன்னா பாஜகவை பற்றி நம்ம அதிகமாக இங்கே பேசுகிறோம், நமக்கு தெரியுது இவங்க எவ்வளோ கேவலங்களை செய்கிறாங்கன்னு. திமுகவை பற்றி இங்கே அதிகமாக யாரும் பேசாதனால இதெல்லாம் மறைஞ்சு போயிடுது. அதனால் இந்த வரலாறுகள் பேசும்போது இடையிடையே அந்த செய்திகளையும் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கலைனாலும் அந்த துறை அப்படி தான், மைனாரிட்டி அஃபேர்ஸ் சிறுபான்மை நலத்துறை, அடுத்தது பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறை, அப்புறம் பழங்குடியினர் துறை, அப்புறம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை. இதெல்லாம் தான் இருக்கிற துறைகள். இந்த துறைகள் நான் கடைசியாக சொன்ன பட்டியல் வந்து பெரிய அளவுக்கு பாஜக கவனம் செலுத்துகிற துறை இல்லை, அதில் எக்கேடு கெட்டால் என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கிற துறைகள் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். அதனால் அந்த துறைகளை இவங்க யாராவது கேட்டால் மனமும் வந்து மகிழ்ச்சியாக கொடுத்துருவாங்கன்றது தான் என் கருத்து. இப்போ நான் எல்லா துறையும் எடுத்து பார்த்து இதெல்லாம் சொல்லி இன்னும் சில அறிஞர்கள் அவங்களோட பார்வையெல்லாம் இதில் உள்ளடக்கி தான் இந்த கருத்துக்களை சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு நாளில் பதவியேற்பு நடக்கும். ஒரு ஒன்றரை நாளுக்குள்ளே நமக்கு வந்து யார் யார் எந்த துறையில் இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வரும். வேங்கை வலையொலி வழியாக இந்த கார்த்திகை செல்வன் சொன்ன செய்தி எந்த அளவுக்கு உண்மைங்கிறத ஒரு ஒன்றரை நாள் கழித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது முழுக்க முழுக்க நான் ஏற்கனவே சொன்னது போல் சோர்ஸ் சொன்னாங்க அப்படிலாம் நான் கதை விட விரும்பலை. முழுக்க முழுக்க நான் வந்து ஒரு வரலாற்று பார்வையில் எந்தெந்த துறைகளில் இவங்களுக்கு ஒரு கவனம் இருக்குது, இவங்களுடைய இந்த ஆர்எஸ்எஸ்ஸின் சித்தாந்தத்தை சிந்தனைகளை உள்ளே புகுத்தணும்னு நினைப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி எந்த துறைகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, கொடுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற அந்த பார்வையிலையும் ஒரு வரலாற்று பார்வையும் சேர்த்து என் கணிப்பு கருத்தையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு நாள் பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு நம்மளுடைய கணிப்பு சரியாகுதுன்னு. இதுவரை பொறுமையாக இந்த காணொலியை பார்த்து உள்வாங்கியமைக்கு நன்றி. இது பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பெட்டியில் சொல்லுங்கள். அதே மாதிரி விருப்பம் தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள், பின்தொடருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.